ஓய்தல் ஒழி. உழைப்பு, ஓய்வு, உறக்கம் என்பவை கட்டாயமானவை எனினும் ஓய்வை மிகுதிப்படுத்தாமல் குறைத்து உழைப்பை பெருக்குதல் வேண்டும். ஔடதம் குறை. உடலை நன்கு பேணிக் கொள்ளல் கட்டாய கடமை. அதனை சரியாகச் செய்து மருந்து வகைகளை பயன்படுத்துவதை குறைக்க வேண்டும். கற்றது ஒழுகு. கற்றது எதற்காக எனின் கற்றபடி நடப்பதற்காகவே ஆகும். இல்லையானால் கற்றது பயனில்லா வெற்றுத்தனமாகும். காலம் அழியேல். போனால் மீள வராத ஒன்றே ஒன்று காலமாகும். அக்காலத்தை வீணே கடத்தக்கூடாது. கிளைபல தாங்கேல். சுற்றத்தாரை காத்தல் கடமை எனினும் அச்சுற்றத்தினர் பலரை தாங்காதே. நீ பலரை தாங்க முடியா நிலையில் சுற்றத்தாருக்கு நீயே பாரமாகி விடாதே. கீழோர் கஞ்சில். பண்பில் குறைந்தவர் கீழோர். பிறரை அச்சப்படுத்தி நலம் பெறவும் மகிழவும் பார்ப்பவர். ஆதலால் அவருக்கு ஒருபோதும் நீ அஞ்சாதே. குன்றென நிமிர்ந்து நில். குன்றம் சிறு மலை, அது அசையாது தாழாது. அதுபோல் உன் நிலையில் அசைவில்லாமலும் தணியாமலும் துணிவாக இருப்பாயாக. கூடி தொழில் செய். வலிய கடிய செயலையும் பலர் கூடி செய்தால் எளிமையாகவும் இனிமையாகவும் முடிந்துவிடும். கெடுப்பது சோர்வு. சோர்வு என்பது சோம்பல். ஒருவன் சோம்பி தளர்ந்தால் எத்தனை வளமும் அறிவும் ஆற்றலும் உடையவன் எனினும் அச்சோம்பல் அவற்றை கெடுத்துவிடும். கேட்டிலும் துணிந்து நில். உறுதியாக வறுமையோ கெடுதியோ வருமென்றால் கூட உறுதியாக நிற்பாயாக. உன் உறுதிப்பாடே அக்கெடுதியை வெற்றி கொண்டுவிடும். புதிய ஆத்திசூடி, பெரும்பாவளர் பாரதி.